Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு நம்ம வந்து சிக்கன் சுக்கா டேஸ்டியாக அருமையாக எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, சிக்கன் சுக்கா செய்கிறதுக்காக பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வந்து எழுநூற்றி ஐம்பது கிராம், அதாவது முக்கால் கிலோ சிக்கன் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சிக்கன் சுக்கா செய்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நான் வந்து சுட வச்சுருக்கிறேன். அதில் பார்த்திங்கன்னா நூறு கிராம் சின்ன வெங்காயம் உரல்ல இடித்து வச்சுருக்கிறேன். இடித்து வைக்கும்போது தான் அந்த சாறு இறங்கி அது நல்லாயிருக்கும். இதை நம்ம வந்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணாலும் அவ்வளோவா டேஸ்ட்டாக இருக்காது. சின்ன சின்னதாக கட் பண்ணாதும் டேஸ்ட்டாக இருக்காது இருக்காது. நான் இன்றைக்கி இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் அதிகமாக சேர்த்தா தான் சுக்கா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது இல்லைங்க. நான் ஒரு இந்த எண்ணெய் வந்து இப்போ சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு நம்ம வந்து இப்போ வந்து இடித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். மதுரைக்கு போனீங்கன்னா எல்லா கடைகள்லேயும் பார்த்திங்கன்னா சிக்கன் சுக்கா வந்து ரொம்ப கிடைக்கும். அது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். மசாலாக்கள் அதிகமாக போட்டிருக்க மாட்டாங்க, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்கிறத தான் இந்த இப் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் எண்ணெயில் நல்லா குக் ஆயிடுச்சு, நல்ல மணமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பூண்டு, சின்ன சைஸ் பூண்டு, இதையும் நான் வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், ரொம்ப அரைச்சி போட்டு அவ்வளவு நல்லா இருக்காது. இப்போ இனி இது வந்து இதுவும் இந்த வெங்காயமும் இந்த வெள்ளை பூண்டும் கொஞ்சம் சுவக்க வேகட்டும். வெங்காயமும் பூண்டும் நல்லா சுவக்க வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையாக கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு இனுக்கு கருவேப்பிலை எடுத்து இது கூட போட்டுக்கலாம். மணம் வந்து வெங்காயம் பூண்டோட மணம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து வெட்டி வச்சுருக்கிற சிக்கன் சிக்கனை சின்ன சின்ன பீஸாக வெட்டி வச்சுருக்கோம். இது தண்ணி இல்லாமல் நல்லா இருத்து புழிஞ்சி நம்ம வந்து, ஏன்னா அந்த சிக்கனில் வந்து வேக வேக தண்ணி விட்டு வரும். இவ்வளோ வந்தாங்க போட்டு இதை வந்து ஒரு டூ மினிட்ஸ் இப்படி நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி எடுப்போம். தண்ணி விட்டு வரட்டும், அது வரைக்கும் நம்ம இப்படி வதக்கி எடுக்கலாம். இந்த சிக்கனில் நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலைங்க. பாருங்கள், தண்ணி அருமையாக விட்டு வருது சிக்கனில். இதுக்கு வந்து தேவையான உப்பு, இந்த சிக்கனுக்கு நம்ம தேவையான உப்பப்பும் இதில் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இனி வந்து இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இப்படி குக் ஆகட்டும். மூடி போட்டுடலாங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இது வந்து குக் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஒரு நாலு வத்தல் கிள்ளி போட்டுக்கலாம்.
இதோட பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு டீஸ்பூன் வத்தல் பொடி, இதுவும் நம்ம சேர்த்து அடிக்கடி நம்ம இப்படி கிளறி விட்டுக்கலாம். இதில் வந்து சோம்பு, பட்டை எதுவுமே நம்ம சேர்க்கலை. இது வேகட்டும், தண்ணி வற்றி வரும். வற்றி வர்றது வரை நம்ம கிளறி கிளறி விடலாம். சிக்கனில் நம்ம வந்து மஞ்சள் பொடியும் வத்தல் பொடியும் தான் சேர்த்துருக்கோம். தண்ணி அருமையாக வற்றி வருது. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் ஜீரகப்பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி, இதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நம்ம நல்லா கிளறி விடுவோம். கலர் அருமையாக மாறி அருமையாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வேகணும். தண்ணி வற்றது வரைக்கும் நம்ம அது சுண்டை வற்றும் போது தான் அந்த சுக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு பார்த்துக்கிடணும். உப்பு சரியாக இல்லைன்னா உப்பு போட்டுக்கலாம். அருமையான சிக்கன் சுக்கா வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கலரும் நல்லா அருமையாக இருக்குது. தண்ணி நம்ம கொஞ்சமும் இதில் சேர்க்கலை. இந்த நீங்கள் வந்து உப்பு பார்த்துக்கலாம். உப்பு சரியில்லை அப்படின்னா உப்பை சேர்த்துடுங்க. இப்போ வந்து இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் என்ன பண்ணணும்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிடுங்க. இந்த சிக்கனுக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் சேர்க்குறது எதுக்குன்னா, சிக்கன் ஏற்கனவே சூடாக இருக்கும். அதோட இப்படி நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் சிக்கன் சுக்கா செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.